நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள். ஸோ அது மட்டும் இல்லாம T N T E T paper one and paper two இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இந்த இரண்டு தேர்விற்குமே தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தேர்விற்கு சைக்காலஜிக்கு நம்ம என்ன செய்யறோம், சிறப்பு தள்ளுபடியுடன் கூடிய மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் கொடுக்குறோம். இந்த வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய தகவல் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல, ஸோ இங்க தெரியுது இல்லையா, ஸோ நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இதனுடைய சாம்பிள் எப்படி பார்க்கிறது, அது மட்டும் இல்லாம சாம்பிள் பார்த்து ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், நேரடியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாம்பிளை நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல எப்படி பார்க்குறோம், அந்த சிறப்பு தள்ளுபடி என்ன, ஸோ எத்தனை நாளுக்கு இதை நம்ம கொடுக்குறோம், இதுதான் முழுமையான இந்த வீடியோவினுடைய தகவல். ஆசிரியர்கள் முழுமையாக இறுதி வரை பயன்படுத்திக்கோங்க. இறுதியில உங்களுக்கு எப்படி இதுல சாம்பிள் பார்க்கணுங்கிறத லைவா நம்ம காமிப்போம். ஸோ இந்த தேர்வு நிலை எந்த ஒரு தேர்வுக்குமே சாம்பிள் பார்க்கக்கூடிய மெத்தட் இதுதான். இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ PGTRB எக்ஸாம் இந்த சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு கேட்டகரியில உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். PGTRB சைக்காலஜினாலே நம்மளுக்கு எஜுகேஷன் டாபிக்கும் உண்டு. ஸோ சைக்காலஜி எஜுகேஷன், ஸோ இது ரெண்டுமே சேர்த்து தான் நம்மளுக்கு எக்ஸாம்ல முப்பது வினாக்கள் கேட்குறாங்க. ஸோ அந்த முப்பதையும் நம்ம கிளியர் பண்ணுவதற்கு ஏதுவான டாபிக் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், செலக்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நூறு பயிற்சி வகுப்புகள் நம்ம என்ன செய்யறோம், இலவசமாக நூறு பயிற்சி வகுப்புகளும் அந்த நூறு பயிற்சி வகுப்புல இருந்து ஐம்பது தேர்வுகளும் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், வீடியோ கிளாஸஸா நம்ம உங்களுக்கு என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். இதுல நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு மெட்டீரியலுடன் கூடிய கொஸ்டின் பேங்க் இருந்துச்சுன்னா ரொம்ப பயனுள்ளதா இருக்கும், நாங்க பயன்படுத்திக்கிறதுக்கு சிறப்பானதாக இருக்குங்கிறதுனால நம்ம இந்த ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். PGTRB சைக்காலஜி அண்ட் எஜுகேஷனுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஸோ டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த வீடியோல உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐநூற்று நாற்பத்தி எட்டு பக்கங்கள். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பக்கங்களை உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூத்தி எண்பது பக்கம், சரி, ஐநூத்தி நாற்பத்தி எட்டு ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி ஐநூத்தி எண்பதுங்கிறது உங்களுக்கு கொஸ்டின் பேங்க். ஸோ இது ரெண்டுமே உங்க கையில இருக்கிற பட்சத்துல நீங்க அந்த ஸ்டடி மெட்டீரியலை படிக்க வேண்டியது, இந்த தேர்வை நீங்க எழுதி பார்க்க வேண்டியது. ஸோ இந்த அளவிற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். சைக்காலஜில வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ இதை ரெண்டையுமே இணைத்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்யறோம், சிறப்பு தள்ளுபடியுடன் ரூபாய் எண்ணூறு ரூபாய்க்கு மெட்டீரியல் ஒரு புத்தகம், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் ஒரு புத்தகம், ரெண்டு புத்தகமாக நம்ம என்ன செய்றோம், கொரியர் அனுப்புறோம். அதே மாதிரி நேரடியாக வந்து நான் வாங்கிக்கிறேங்கிறவங்களும் நேரடியாக வந்து என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஸோ கொரியர் பிளஸ் லைவா நேரடியாக வந்து வாங்கி கொள்வதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கலாம்.
இந்த psychology education study material.
இந்த psychology education study material plus question bank ரெண்டும் சேர்த்து எண்ணூறு ரூபாய். எப்ப? செப்டம்பர் இருபது, இன்று முதல் செப்டம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு லெவன் டேஸ் அதிகபட்சமா நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த பதினோரு நாட்கள்ல நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ அது பிறகு மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் தனித்தனியா போயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து நாளைக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஏன்னா பயிற்சி வகுப்பு தேர்வை நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்ண போறோம். அப்ப நிறைய ஆசிரியர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிற கான்செப்ட்ல நம்ம இதை நினைச்சிரோம், ப்ரொவைட் பண்றோம். இது போக நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் ஐநூத்தி நாற்பத்தி எட்டு பக்கங்களை உடையது. அதே மாதிரி previous year question and answer நானூத்தி நாற்பது பக்கம். ஸோ இது ரெண்டும் சேர்த்து சொல்லும் போது அறுநூற்று ஐம்பது ரூபாய் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், PGTRB சைக்காலஜி அண்ட் எஜுகேஷனுக்கான ரெண்டு ஸ்கீம், ஒன்று ப்ரீவியஸ் இயர், ஒன்று நம்ம தொகுத்திருக்கக்கூடிய five thousand question and answer. So இதுதான் இதற்கான ப்ராசஸ். ரெண்டுல ஒன்று அறுநூற்றி ஐம்பது, ஒன்று எண்ணூறு. பதினோரு நாள் உங்களுக்கு தள்ளுபடி காலம் கொடுத்துருக்கோம், நீங்க பயன்படுத்திக்கலாம். இது சைக்காலஜி அண்ட் எஜுகேஷனுக்கான சுபிக்குழுவினுடைய படைப்பு. ஸோ இது போக வந்து அடுத்து நம்ம என்ன செய்றோம், டிஎன்டிஇடி சொல்லி எடுத்துக்கிறோம், டெட் எக்ஸாம் சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம் பட்சத்துல paper one and paper two. So ரெண்டு இருக்கு, ரெண்டுக்குமே நம்ம என்ன செய்றோம், கான்செப்ட் ஒன்று தான். ரெண்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூ. சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ பேப்பர் ஒன்றுக்கு தனி, பேப்பர் டூக்கு தனி, one and paper two. So இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யறோம், ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து உங்களுக்கு என்ன செய்யறோம், முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. ஸோ டிஎன்டிஇடியில் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு முதல் முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வுகளில் நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யறோம், கவர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு டெஸ்ட்டு இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஒரு டெஸ்ட்டுக்கு முப்பது கொஷின், ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வினாக்களும் விடைகளும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த ப்ரீவியஸ் இயர்ல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ ரெண்டையுமே சேர்த்து பார்க்கின்ற பட்சத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதற்கு அறுநூற்று ஐம்பது ரூபாய் சிறப்பு தள்ளுபடியுடன் நம்ம என்ன செய்றோம், அறுநூற்று ஐம்பது ரூபாய் இதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம்.
சரிங்களா? ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் ரெண்டையுமே சேர்த்து அறுநூற்று ஐம்பது ரூபாய் இந்த பத்து நாளைக்கு. ஸோ இதுல எனக்கு ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் வேணும், எனக்கு வேணும், நான் கொஸ்டின் பேப்பர் அப்புறம் வாங்கிக்கிறேங்கிற பட்சத்துல நானூறு ரூபாய் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்துடும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் எனக்கு வேணும்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கொஸ்டின் பேங்க் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். ஸோ டோட்டலாக சேர்த்தோம்னா நைன் ஹண்ட்ரட் வரும். சரிங்க, தொள்ளாயிரம் ரூபாயை நம்ம அறுநூற்று ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பிரித்து வாங்கிக்கிட்டாலும் வாங்கிக்கலாம், மொத்தமாக வாங்கினாலும் ரேட்டு இந்த ரேட்டு தான் உங்களுக்கு வருது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூற்று ஐம்பது ரூபாய் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு. இது டெட் எக்ஸாம் இருக்கு. இது போக டெட்டுக்கு தமிழ், அதே மாதிரி இங்கிலீஷ், மேக்ஸ், சயின்ஸுக்கும் நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஸோ நீங்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஒவ்வொன்றுக்கான ஸ்கீம் என்னங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்லையும் நம்ம என்ன செய்ய போறோம், வீடியோ கொடுக்க போறோம். ஸோ அப்போ இந்த கான்செப்ட் வந்து PGTRBக்கு நம்ம என்ன செய்யறோம், கொஸ்டின் பேங்க், ஸ்டடி மெட்டீரியல் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றுக்கு மேற்பட்ட நூற்றி இருபத்தி எட்டு பேஜ் உள்ளது. PGTRBக்கு எண்ணூறு ரூபாய். அதே மாதிரி சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்று ஐம்பது ரூபாய்ங்கிறது தான் இந்த கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை நீங்கள் என்ன செய்யலாம், தொடர்பு கொண்டுலாம். இப்ப நம்ம சாம்பிளுக்குள்ள போயிருவோம். இதுதான் உங்களுக்கான டீடைல். சாம்பிள் பார்க்கும்போது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். மொபைல் ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணலைன்னா நீங்க பிளே ஸ்டோர், அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் அதற்கான லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா கீழே ஹோம், பேஜஸ், ஸ்டோர் இருக்கும். அந்த ஸ்டோரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா முதல்ல நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க, P G T R B exam T R B psychology material plus five thousand question bank. நம்ம செப்டம்பர் இருபது முதல் முப்பது வரை சிறப்பு தள்ளுபடி. இதுல பாருங்க, P G T R B exam psychology material ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பக்கம், அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் ஐநூத்தி எண்பது பக்கம். ஸோ இது ஒரு கேட்டகரியாகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு psychology material previous year question சொல்லி ரெண்டு கேட்டகரியில கொடுக்குறோம். எது வேணுமோ நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல நம்ம தொள்ளாயிரம் ரூபாய் வச்சிருக்கோம். அறுநூத்தி எண்ணூறு ரூபாய் அங்க சொல்லியிருந்தோம், இங்க தொள்ளாயிரம் ரூபாய்னா உங்களுக்கு ஆன்லைன்ல ஜிஎஸ்டி பில்லோட வரும். ஜிஎஸ்டி அமௌண்ட், ஆன்லைன் அமௌண்ட் எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு தொள்ளாயிரம் ரூபாய். நீங்க எண்ணூறு ரூபாய்க்கு வாங்குற பட்சத்துல கூகுள் பே, போன்பேயை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இதுல எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஸோ அதுல கண்டென்ட் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் இதை பற்றிய வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மெட்டீரியலுடைய சாம்பிள், கொஸ்டின் பேங்கோட டீட்டெயில் எல்லாமே, அதற்கான ஆன்சர் கீ எல்லாமே கொடுத்துருக்கோம். இதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம், பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதற்கு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா PGTRB எக்ஸாம். ஸோ அதற்கு முன்பாக இருக்கக்கூடியதை நீங்கள் பார்க்குற பட்சத்தில் அதற்கு முன்புல இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் இருக்கு பாருங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் ரெண்டு, psychology material previous year question. So இது எழுநூற்று ஐம்பது ரூபா. நம்ம அறுநூத்தம்பது ரூபா உங்களுக்கு ஜிஎஸ்டி பில்லு ஆன்லைன் அமௌண்ட்டை சேர்த்து எழுநூத்தி ஐம்பதா கொடுத்துருக்குறோம். ஸோ இது வந்து கிளிக் பண்ணி அதே ப்ராசஸ் தான், கண்டென்ட்ல போய் என்ன சாம்பிள் இருக்குன்னு பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்துல நீங்க வாங்கிக்கலாம். ஸோ சாம்பிள் பார்க்கக்கூடியது இப்படி தான். அதே மாதிரி மற்ற எக்ஸாம் இருக்கும் வரிசையா நம்ம என்ன செஞ்சிருக்கோம் கொடுத்துருக்குறோம். இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒன் பை ஒன்னா நீங்க கடைசி வரைக்கும் பார்த்து தேவை இருக்கிற பட்சத்துல பயன்படுத்திக்கலாம். ஸோ இது முப்பதாம் தேதியோட உங்களுக்கு டெலீட் ஆயிரும். ஏன்னா லாஸ்ட் டேட்டு முப்பதாம் தேதி வரைக்கும் தான் கொடுத்துருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.